Subscribe to my channel.
வணக்கம். எனக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் உலக தாய்மொழி நாளை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி சார்பில் நெல்லையில் கட்டப்பட்டுள்ள புதிய பெரியார் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள நம் நெல்லை நம் பெருமை என்ற தூய தமிழ் அறிவிப்பு பலகைக்கு மலர்கள் தூவி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடின அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டுமல்லாமல் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஐயா வீயனரசு அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை தமிழ் மொழி வாழ்கவே, அன்னை தமிழ் மொழி வாழ்கவே. பாதுகாப்போம் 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 பாதுகாப்போம். அயல் மொழி தாக்குதல் இருந்து, அயல் மொழி தாக்குதல் இருந்து உலகத்தின் முதன் மொழி, உலகத்தின் முதன் மொழி, உயர் தனி செம்மொழி, உயர் தனி செம்மொழி. அன்னை தமிழை பாதுகாப்போம், அன்னை தமிழை பாதுகாப்போம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு நடைமுறைப்படுத்தி, நடைமுறைப்படுத்தி ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி, முழுமையாக நடைமுறைப்படுத்தி. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, எங்கள் தமிழ் மொழியை உயர் நீதிமன்றத்தின் வழக்காடு மொழியாக அறிவித்திடு, அறிவித்திடு. ஒன்றிய அரசே அறிவித்திடு. இன்றைக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி நாள். இந்த நாள் வந்த வரலாறு என்பது பின்னோக்கி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அன்றைய கிழக்கு பாகிஸ்தான், இன்றைய வங்க தேசம், பாகிஸ்தானோடு இணைந்திருந்த போது கிழக்கு பாகிஸ்தான் மாணவர்கள் மீது தமிழ்நாட்டில் இந்தியை திணித்தது போல் உருது மொழியை பாகிஸ்தான் அரசு திணித்தது. அதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நான்கு மாணவர்கள் இறந்து போனார்கள். அதை மனதில் வைத்துக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே கிழக்கு பாகிஸ்தான் வங்க தேசமாக தனி நாடாக மலர்ந்த பிறகு அந்த தனி நாட்டு அரசு தொடர்ந்து முயற்சி செய்து தாய்மொழிக்காக நாங் நாங்கள் நான்கு மாணவர்களை பலி கொடுத்திருக்கிறோம். அந்த நாளை, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்னை உலக தாய்மொழி நாளாக அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஐநா மன்றம் அதை ஏற்று உலகெங்கும் அறிவித்து இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த உலக தாய்மொழி நாளை கொண்டாடுகிறோம். நாம் உலகத்தில் எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள். ஆனால் தமிழர்களாகிய நாம் மொழிகளின் தாய்மொழியில் பேசுகிறோம். உலகத்தின் முதன்மொழி உயர்தனி செம்மொழி, தனித்து இயங்கும் தகுதி தமிழுக்குண்டு, தமிழே ஞாலத்தின் தாய்மொழி பண்டு என்று நம்முடைய மொழிஞாயிறு தேவநேய பாவாணரும் பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஐந்து வரை நானூறுக்கும் மேற்பட்ட மான தமிழ் மறவர்கள் நஞ்சுண்டு தடியடிபட்டு குண்டடிபட்டு தன்னுடைய தேக்கமர தேகங்களுக்கு தீ வைத்துக் கொண்டு மாண்டு மடிந்திருக்கிறார்கள். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற அந்த முழக்கத்தை முன்னிறுத்தி தமிழை காக்க மட்டுமில்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல காமராஜர் காலத்துல ஆட்சி மொழி சட்டம் என்று போட்டிருக்கிறாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசாணைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பெயர் பலகைகள் எங்கும் தமிழ் இருக்கணும், முதல்ல தமிழ் இருக்கணும். பனிரெண்டு அடி உயர பன்னிரண்டு அங்குல உயரத்தில் தமிழ் இருந்தால் எட்டு அங்குல உயரத்தில் ஆங்கிலத்தில் இருக்கலாம், நான்கு அங்குல உயரத்தில் எந்த மொழியில வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். அரசாணை இருக்கு. அரசு அலுவலர் கோப்புகள், குறிப்புகள், அதுல போடுகிற கையெழுத்து, கையெழுத்துக்கு முன்னால போடுகிற தலைப்பெழுத்து, அதாவது இன்சல் எல்லாமே தமிழ்ல இருக்கணும் என்று அரசாணைகள் இருக்கு. ஆனா மாநகராட்சியே அதை கடைபிடிக்கல. இப்ப எங்களுடைய இடைவிடாத போராட்டத்தின் விளைவு இந்த பாருங்க, இதுல நம் நெல்லை நம் பெருமை என்று தூய தமிழ்ல நல்ல தமிழில் எழுதி வைத்திருக்கிறார்கள். மகிழ்கிறோம், நன்றி தெரிவிக்கிறோம், பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். ஆனா அங்க பக்கத்துல பாருங்க, I love யூன்னு அந்த அடையாளத்தை போட்டிருக்காங்க. அது ஏங்க போடணும்? அது தேவையா இந்த பேருந்து நிலையத்துக்கு? என் பிள்ளை வந்து நின்றுக்கிட்டு இருப்பா, கல்லூரிக்கு போறவா, அங்கே வந்து ஒரு பையன் வந்து அதை பார்த்துட்டு I love யூமா, யாரை பார்த்து சொல்லாதானே, உன்னை பார்த்து சொல்ல, இந்த எழுத்தை பார்த்து சொல்லதாம்பா, வில்லங்க வந்துடும்ல. இது தேவையா என்பதை மாநகராட்சி அலுவலர்கள், மேயர், துணை மேயர், ஆணையர்லாம் அதை கவனிக்கணும். அதே போல மாநகராட்சி சார்பில் வைக்கக்கூடிய நம்ம திருநெல்வேலி, நம்மங்கிறது தெலுங்கு சொல்லு, திருநெல்வேலி ஆங்கிலத்தில் எழுதுறாங்க. இது ஆட்சி மொழி சட்டத்துக்கு எதிரானது, முரணானது, சட்டப்படி குற்றச்செயலை ஈடுபடுகிறாங்க. இது தவிர்க்கப்படணும். அதே போல எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கின்ற நிலையை இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. இந்த வரவு செலவு கணக்கு அறிக்கையில பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்தணும். நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கோம். அதை நடைமுறைப்படுத்தணும். மழலையர் பள்ளி முதல் பல்கலைக்கழக உயர் ஆய்வு கல்வி வரை தமிழை கல்வி பாடமொழியாக்கணும். இப்ப ஆங்கிலத்தை திணிக்கிறாங்க. அரசு பள்ளிக்கூடத்துல ஆங்கில வழி கல்வின்னு எழுதி வைக்கிறாங்க. எதுக்கு ஆங்கிலம் நமக்கு? படிக்கிற அவ்வளவு பேர் லண்டனுக்கு வேலைக்கு போறான், எல்லாம் மாநகராட்சிக்கு வேலைக்கு வர போறான். மாநகராட்சி வேலைக்கு போறவனுக்கு எதுக்கு ஆங்கிலம்? லண்டனுக்கு போறவன் தனியாக தான் முப்பது நாள்ல அழகா ஆங்கிலம் படித்துக் கொள்ளலாம்னு விளம்பரம் பண்றான். முப்பது நாட்களில் ஆங்கிலம் படித்துக் கொள்ளலாம், எழுதலாம் என்று விளம்பரம் வருது, சொல்லிக் கொடுக்குறான். அதுக்கு கட்டணம் வாங்குறான். அவங்ககிட்ட போய் படிச்சுட்டு போறான். என் பிள்ளை எதுக்கு ஆங்கிலம் படிக்கணும்? மாநகராட்சியில் வேலை பார்க்கறதுக்கு, நகராட்சியில் வேலை பார்க்கறதுக்கு, ஊராட்சியில் வேலை பார்க்கறதுக்கு இல்லையா? அதனால தொடக்க கல்வி முதல் பல்கலைக்கழகம், சின்னஞ்சிறிய நாடு, இனப்படுகொலை செய்த நாடு இலங்கை. அந்த நாட்டில் பொறி, மருத்துவம், வேளாண்மை, தொழில்நுட்பம் எல்லாமே நூறாண்டுகளுக்கு முன்னாலே பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணம் தமிழில் சொல்றாங்க. உலக தமிழ் மாநாடு அறிஞர் அண்ணா அந்த அமைச்சர் வந்து பேச, நீங்க பத்தி தமிழ்ல சொல்லிக் கொடுங்க, பாடத்திட்டம் இல்லையா நான் தர்றேன். குட்டி நாடு இனப்படுகொலை நடந்தது இலங்கைக்காரன் சொன்னான். இன்ன வரைக்கும் நடைமுறைப்படுத்தல. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த உலக தாய்மொழி நாளில் சொல்கிறோம். மேலும் இந்த உலக தாய்மொழி நாளே நம்முடைய தமிழ்நாடு நம்முடைய கழகங்கள் கொண்டாடுகிற ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மாற்றணும். இதை மாற்றுவதற்கு தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் முயற்சி செய்து ஒன்றிய அரசு சொல்லி, இப்ப நம்முடைய ஒன்றிய தலைமை அமைச்சர் மோடி அவர்கள் தான் இப்ப எங்க பார்த்தாலும் தமிழ்ல பேசுறாரு, தமிழ் தமிழ் என்று பேசுறார், தமிழ் பெருமையை பேசுகிறார், தமிழ் இலக்கியத்தை பேசுகிறார், இலக்கணத்தை பேசுறாருல. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஐநா மன்றத்தில் முறையிட்டு அந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்றை மாற்றி ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு கொண்டு வரணும். இது ஒரு எளிய தமிழர்கள் நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். அண்மையில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மலேசியா நடந்த பதினோராவது உலக அந்த மலேசியா நாட்டு தலைமை அமைச்சர், அதாவது பிரதமர்கிட்டே நான் மனு கொடுத்துருக்கேன், தொழில்துறை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமிகிட்ட மனு கொடுத்துருக்கேன். எங்களுக்கு நாடு இல்லை, நீங்க தனி நாடு, நீங்க எங்களுக்காக உதவி செய்யுங்க. மலேசியா தமிழ் ஆட்சி மொழியா இருக்கு, பயிற்சி மொழியா இருக்கு, தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள் இருக்கு, இலங்கையில ஆட்சி மொழியா இருக்கிற ஒரே மொழி தமிழ் மொழி. ஜப்பான்ல அலுவல் மொழியா இருக்கு. தமிழ்நாட்டிலேயே ஆட்சி மொழியா இல்லை, பயிற்சி மொழியா இல்லை, நீதி மொழியா இல்லை, நிர்வாக மொழியா இல்லை, இசை மொழியா இல்லை, இறைவனை வழிபடுகிற மொழியா இல்லை, ஒப்பாரி மொழியா, இளவு வீட்டில் ஒப்பாரி மொழியா இருக்கு. இது வேதனையோடு இந்த நானூறுக்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள் மாண்டு மடிந்ததுனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தது. அந்த வேதனையோடு சுட்டிக்காட்டி நினைவுபடுத்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் தீவிர கவனம் செலுத்தி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அண்ணாவின் முழக்கத்தை செயற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மாநகராட்சி ஆணையரும் மேயரும் துணை மேயரும் இந்த ஆங்கில கலப்பு வேண்டாம். ஆங்கிலத்தை இந்த பெரியார் பேருந்து நிலையம் வச்சிருக்கிறீங்க, நல்லா சரி, நாங்கள் வரவேற்கிறோம். அது மாதிரி தேவையான இடத்துல ஒரு இடத்துல எழுதிட்டு மீதி எல்லா இடத்துலையும் தமிழ்ல பெயர் பலகை வைங்க. இங்க வாடகைக்கு விடக்கூடிய வணிகர்களையும் ஆட்சி மொழி சட்ட அரசாணையில் படி உயர்நீதிமன்ற நீதி பேராணை பெயர் பலகை வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கு கூடியிருக்கிற தமிழ் சான்றோர் பேரவை சார்ந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், மாவீரர் சுந்தரலிங்க மக்கள் இயக்கம், தமிழ் சான்றோர் பேரவை, தமிழ் தேச தன்னுரிமை கட்சி, இனப்படுகொலைக்கு எதிரான கூட்டமைப்பு போன்ற தமிழர் அமைப்புகள் சார்பில், மூவேந்தர் முன்னேற்ற முன்னணி கழகம் போன்ற தமிழர் அமைப்புகள் சார்பில் மாநகர மேயரையும் துணை மேயரையும் ஆணையரையும் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.